முறையான மற்றும் கவர்ச்சிகரமான நிறுவன கட்டமைப்பை கட்டியெழுப்புவதற்காக நாடு முழுவதிலும் உள்ள தொழிற்கல்வி நிறுவனங்களை மையமாக கொண்டு முன்னெடுக்கப்படும் மனிதவள பணித்திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு பிரதமரின் தலைமையில் கம்பஹா தொழில்நுட்ப கல்லூரியில் இன்று நடைபெற்றது.
ටෙක් එක ගැන, එහෙම නැත්නම් අනිත් ඒවා ගැන
மனிதவளம் கல்வி அமைச்சினூடாகவே உருவாகின்றது. எனினும் நாட்டில் பலர் சிந்திக்காத மற்றும் கவனம் செலுத்தாத பிரிவொன்று உள்ளது. உலகுக்கு இந்த மனித வளத்தை உருவாக்கும் போது அது தொழிற்கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். தற்போது எமது சமூகத்தில் தொழில் பயிற்சி தொடர்பில் ஓரளவு கவனம் செலுத்தப்படுகின்றது. ஆனால் ஏனைய அனைத்து விடயங்களும் வெறுமனே காணப்படுகின்றன. பாடசாலை கல்வியின் பின்னர் பல்கலைக்கழக அனுமதி கிடைக்காவிட்டால் கல்வி கற்பதற்கான வாய்ப்புகள் முற்றாக முடிந்துவிட்டதாக பலரும் நினைக்கின்றனர். அனைத்தையும் பார்த்துவிட்டு எதுவும் சரிவராத சந்தர்ப்பத்திலேயே தொழில்நுட்ப கல்வியை பெற முயற்சிக்கின்றனர்.
නිකන් තියෙන්නේ අර ඉස්කෝලේ ගිහිල්ලා යුනිවර්සිටි යන්න බැරි වුණොත් යන්න පුළුවන් තැන් වගේ නේද?
அது முற்றிலும் தவறான விடயமாகும். இதனாலேயே நாம் 2026ஆம் ஆண்டு செயற்படுத்தவுள்ள கல்வி மறுசீரமைப்பில் தொழிற்பயிற்சித் துறையையும் உள்வாங்கியிருக்கின்றோம்.
නැත්නම් නිකන් වැටෙන තැන වගේ තමයි ටෙක් එක. ඒක හරිම වැරදි. ඒ නිසාම තමයි අපි 2026 තුල ක්‍රියාත්මක කරන්න නියමිත ඒ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ, ඒ දැවැන්ත වැඩේ තුල වෘත්තීය අධ්‍යාපනය කියන එක, ඒ ක්ෂේත්‍රය පිළිබඳ දැනුවත් වීම, ඒක තමන්ගේ දැනුවත්කමින් කරගන්න තෝරා ගැනීමක් බවට පත් කරන එක අපි පාසල් අධ්‍යාපනය තුලින්ම ඒක ආරම්භ කරන්න තමයි අපි සැලසුම් කරගෙන ඉන්නේ.
தமக்குள்ள திறமைக்கேற்ப தெரிவுகளை மேற்கொண்டு பாடசாலை கல்வியின் போதே அதனை ஆரம்பிப்பதற்கான திட்டம் அதில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. நாட்டில் புதிய யுகத்துக்கு தேவையான மனித வளத்தை உருவாக்கி இந்த மனித வளத்தை நாம் மேம்படுத்த வேண்டும். கல்வி மறுசீரமைப்பில் நாம் மேற்கொள்ளவுள்ள ஒரு மிகப்பெரிய திட்டமே தொழில்முறை கல்வியை மேம்படுத்துவதாகும். தொழில்முறை கல்வி தொடர்பில் சிந்தனை ரீதியிலான மாற்றம் முக்கியத்துவம் பெறுகின்றது. சிந்தனை ரீதியிலான மாற்றத்தை உருவாக்குவதற்காக நாம் ஒரு மிகச்சிறந்த திட்டத்தை உருவாக்க எதிர்பார்க்கின்றோம்.
ඒ ආකල්පමය වෙනස සඳහා අද මං හිතන්නේ දැවැන්ත පියවරක් දිවයින පුරාම අපි අරගෙන තියෙනවා.